நெல்லை மாவட்டம் சேரன்மகாதேவியில் மழை வெள்ளத்தில் நாற்பதாயிரம் வாழை மரங்கள் சேதமடைந்த நிலையில் வருவாய்த்துறையினர் மற்றும் வேளாண் துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் முத்துப்பாண்டியிடம் கேட்டு பெறலாம். முத்துப்பாண்டி, வணக்கம். இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வாழை பயிர்களை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆய்வை தொடர்ந்து அவர்கள் தெரிவித்த விஷயங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் புரிதா. திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடர் கனமழை காரணமாக அணையிலிருந்து சுமார் நாற்பதாயிரம் கனஅடி நீரானது வெளியேற்றப்பட்ட காரணமாக தாமிரபரணியில் அதிகமான ஒரு காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டது. இதன் காரணமாக தாமிரபரணி அருகே உள்ள விளைநிலத்துக்குள் இந்த வெள்ள நீர் சூழ்ந்ததால் சுமார் சேர்மதேவி பகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா சுமார் வந்து நாற்பதாயிரம் வாழைகள் மற்றும் அறுநூறு ஏக்கர் பரப்பளவுள்ள நெல் பயிர்கள் வந்து சேதமடைந்திருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களாக வருவாய்த்துறையும் சரி, சேர்மாதேவியுள்ள வருவாய்த்துறையும் சரி, வேளாண் துறை அதிகாரிகள் வந்து பல்வேறு இடங்களில் இந்த சேர்மாதேவி, கோவாரக்குப்பம், மேலச்செவல், பத்தமடை பகுதியில் வந்து ஆய்வு வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே நான் குறிப்பிட்ட போது நேற்று வந்து அப்பாசிபுரம் பகுதியில் வந்து சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட நெற்பயிர்கள் சேதமாய் சேதமாயிருப்பதாக வேளாண் துறை அதிக அதிகாரிகள் தெரிவித்தார்கள். இப்போ இரண்டாம் கட்ட அந்த பகுதி சேர்மாதேவி பகுதி சுற்றுவட்டார பகுதியில் வந்து இந்த வேளாண்மைத்துறை அதிகாரிகள் தற்போது வந்து அந்த விளைநிலத்துக்குள் எந்தெந்த இடங்களில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று அவர்கள் இந்த கள ஆய்வுகளை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த மதிப்பீடு பட்டியலும் தயார் செய்து வருகிறார்கள். மதி அந்த மதிப்பீட்டு முடிந்த பின்பு சேதம் குறித்து அறிக்கை தயார் செய்ய தயார் செய்யப்பட்ட பிறகு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரண வழங்கும் ஏற்பாடும் செய்யப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா தங்கள் ஆதார் கார்டு மற்றும் வங்கி பாஸ்புக்கு, பட்டாளங்கள், ஸ்மார்ட் கார்டு ஆகியவற்றின் நகல்கள் பாதிக்கப்பட்ட வயலில் வந்து புகைப்படம் எடுத்து அறிவிக்கும் வேளாண்மை அந்த அலுவலகத்தில் வந்து கொண்டு கொடுக்கும் அவர்கள் வந்து தெரிவிக்கிறார்கள். தொடர்ந்து இந்த வேளாண்மை அதிகாரிகள் வந்து ஆய்வுகளை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த சேர்மாதேவியுடன் அதிக அளவில் ஒரு சேதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. சுமார் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் வாழைகள் மற்றும் அறுநூறு ஏக்கர் நெற்பயிர்கள் வந்து முற்றிலும் வந்து இந்த வெள்ள நீரால் சூழ்ந்து முற்றும் சேதமடைந்ததால் விவசாயிகள் ஒரு மத்தியில் ஒரு ஒரு வேதனையாக இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கார்கள்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி முத்துப்பாண்டி.